துரிஞ்சாபுரம் ஊதிரம்பூண்டி கிராமத்தில் மகாபாரத அக்னி வசந்த விழாவில் துரியோதனன் படுகள நிகழ்ச்சி வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் வட்டம் ஊதிரம்பூண்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் எழுபத்தி ஏழாவது மகாபாரத அக்னி வசந்த விழா மற்றும் துரியோதனன் படுகளம் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடங்கி மகாபாரத சொற்பொழிவு பதினைந்து நாட்கள் இரவு நேரங்களில் மகாபாரத நாடகமும் வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இதன் இறுதி நாளான இன்று காலை பதினோரு மணி அளவில் துரியோதனன் படுகள விழா வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இந்த விழாவில் முப்பத்தி ஏழு கிராம சமயதாரர்கள் கொடிசீலை மேலத்தாளங்கள் முழங்க மகாபாரத அக்னி வசந்த விழாவும் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தர்மருக்கு பட்டாபிஷேகம் மணிமகுடமும் சூட்டப்பட்டு விழா நிறைவு பெற்றது.